தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரி அரசை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் தளபதி அவர்கள் இப்படி ஒரு சிறப்பை செய்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்பாராத ஒரு பரிசை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அவர் தந்திருக்கிறார். அதற்காக இந்த மேடையில் நின்று கொண்டு அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் சார்பில் இங்கே வந்து சிறப்பித்திருக்கிற அருமை சகோதரர் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அப்துல்லா அவர்கள் இந்த செய்தியை அங்கே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பேராசிரியர் அவர்களை பற்றி இங்கே பேசிய பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள். அவருடைய எளிமை, அவருடைய நேர்மை, தன்னை முன்னிறுத்தாத தன்மை, பதவிக்காக அவர் எதிர்பாராத அந்த பாங்கு எல்லாவற்றையும் சொன்னார்கள். அவருடைய நேர்மையை விட, அவருடைய எளிமையை விட, பதவியை முன்னிறுத்தாத அந்த தன்மையை விட, பொறுப்புகளுக்காக எதிர்பார்க்காத அந்த குணத்தை விட அவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அவரிடம் நிரம்பி இருக்கிற ஒரு மிகப்பெரிய பண்பு, சமுதாயத்தை ஒருபோதும் தவறாக வழிநடத்தாதவர். ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தாய் போல் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் சொல்வார், எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். ஒரு தலைவர் தாய் போல இருக்கணும். தாய் வந்து சுத்தி ஒரு நான்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் தனக்கு என்று எதையும் எடுத்துக்கொள்ளாமல் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பார் தாய். தனக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்க மாட்டாங்க, இருக்கிறத பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துருவாங்க. அதனால ஒரு தலைவரும் தாய் போல இருக்கணும். தனக்கு என்று எதையும் எடுத்து வைத்துக் கொள்ளாமல் தன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிற, தன் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட வேண்டும். அந்த பண்பு நிறைந்த ஒரு தாய் போன்ற தாய்மை உடையவர் பேராசிரியர் அவர்கள். அவர் எதையும் எடுத்து வச்சுக்கிட்டது கிடையாது, பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு மாண்புக்குரியவர். அப்படிப்பட்டவருக்கு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற பாராட்டு விழாவிலே நான் சொன்னேன், இது ஒரு பொது அங்கீகாரம். இங்கே கூட ஒரு பொது அங்கீகாரம் தான் கிடைத்திருக்கிறது. ThagaisalTamizhar விருது அரசால் பெருமக்களுக்கு, தகைசால் தமிழர்களுக்கு வழங்கப்படுகிற விருது. அந்த விருது முஸ்லிம் சமூகத்தில் இருந்து வந்திருக்கிற தலைவரான பேராசிரியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கேயும் கூட நடக்கிற பாராட்டு விழா முஸ்லிம் பெருமக்கள் முன்னெடுத்தாலும் எல்லா தலைவர்களும் எல்லா சமூகத்து முக்கியமான பிரமுகர்களும் வந்து இந்த நிகழ்வில் கலந்திருக்கிறார்கள். அதுதான் முக்கியமானது.
இன்னொன்று இசைமுரசு அவர்களுக்கு நடக்கிற நூற்றாண்டு. இங்கே அருமை சகோதரர் ரிசாத் பதியுத்தீன் அவர்கள் சொன்னது போல அவர் பிறந்த ஊரான நாகூரை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு மக்கள் பிரதிநிதியாக வரலாற்றில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நான் இதை பார்க்கிறேன். அவருடைய நூற்றாண்டு பொழுதில் அந்த மண்ணின் பிரதிநிதியாக, மக்கள் பிரதிநிதியாக நான் இருப்பேன் என்று நினைத்து பார்க்கவில்லை. அந்த நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய, அரசின் சார்பில் நின்று அதை கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு வரலாற்று வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால்தான் நான் அங்கங்கே இந்த விழா மிக சிறப்பாக நடத்தப்பட வேண்டும், அரசின் சார்பிலும் நடத்தப்பட வேண்டும், அவருக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்று துடியாய் துடித்தேன். அது இன்றைக்கு இலங்கையில் நடப்பது கண்டு எல்லோரையும் விட எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன் இந்த இரண்டு ஆளுமைகளும் கொண்டாடப்பட வேண்டும் என்றால், இன்றைக்கு உலகம் முழுவதும் முஸ்லிம் சமூகம் பொதுமக்களால் தவறாக பார்க்கப்படுகிற ஒரு சூழல், இஸ்லாமிய கோட்பாடு இஸ்லாம் அல்லாதவர்களால் வெறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி முன்னெடுக்கப்படுகிற பரப்புரை, இந்த இரண்டுக்கு மத்தியில் இஸ்லாம் குறித்தும் முஸ்லிம் சமூகம் குறித்தும் பொதுமக்களிடம் நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவது ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது, மிகப்பெரிய பணியாக இருக்கிறது. பாலஸ்தீனை பற்றி சொன்னார்கள். இஸ்ரேலை பற்றிய நல்ல விதமான கருத்துக்கள் உலகம் முழுவதும் சென்று சேர்கிறது. பலஸ்தீனத்தை பற்றி தவறான கருத்துக்கள் உலகம் முழுவதும் சென்று சேர்கிறது. இஸ்ரேல் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக போராடுகிறது என்று ஒரு சித்திரம் கொடுக்கப்படுகிறது. பாலஸ்தீனர்கள் தீவிரவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு இஸ்ரேலை அடிக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள் என்று இன்னொரு சித்திரம் கொடுக்கப்படுகிறது. அப்போ பலஸ்தீன் பிரச்சனையிலிருந்து, இலங்கை முஸ்லிம்கள் சந்திக்கிற பிரச்சனையிலிருந்து, இந்திய முஸ்லிம்கள் சந்திக்கிற பிரச்சனையிலிருந்து, முஸ்லிம் நாடுகள் குறித்து மற்றவர்களிடம் உலகம் முழுவதும் வைக்கப்படுகிற பொது சித்திரம் ஒரு எதிர்மறை சித்திரமாக இருக்கிறது. இந்த இடத்தில் உலக பொதுமக்களிடம், இலங்கை பொதுமக்களிடம், இந்திய பொதுமக்களிடம் முஸ்லிம்கள் குறித்தும் முஸ்லிம் பின்பற்றுகிற மார்க்கம் குறித்தும் நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டிய, நல்லெண்ணத்தை ஏற்படுத்த வேண்டிய, பிணக்குகள் வராமல் பொதுமக்களோடு இணக்கமான ஒரு வாழ்வை கொண்டு போக வேண்டிய குறியீடுகள் நமக்கு தேவைப்படுகிறார்கள், ஐகான்ஸ். அப்படி இந்திய சமூகத்தில் முஸ்லிம் அல்லாத மக்களோடு அந்த ஒரு ப்ளூரல் சொசைட்டியில, ஒரு பன்மை சமூக அமைப்பில பொதுமக்களோடு இணைந்து பயணிப்பதற்கு எங்களுக்கு கிடைத்த இரண்டு ஆளுமைகள், அரசியல் ரீதியிலும் சமுதாய ரீதியிலும் இரண்டு ஆளுமைகள். ஒன்று மறைந்த இசைமுரசு நாகூர் அனிபா, இன்னொன்று பேராசிரியர் பெருந்தகை. இரண்டு பேரை நாங்கள் பற்றி நிற்கிறோம். ஏன் பற்றி நிற்கிறோம்னா, இரண்டு பேரை வைத்துத்தான் பொது உரையாடலை நாங்கள் நடத்த வேண்டியிருக்கிறது. இங்கே சொன்னார்கள், காணொலியில் வந்து சொன்னார் ஒரு சகோதரர், இறைவனிடம் கையேந்துங்கள் என்கிற பாடல் இசைமுரசு அவர்கள் மறைந்த உடன் குமுதம் இதழில் ஒரு சின்ன துணுக்கு செய்தி வந்தது. அங்கே இந்த மின்சார ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது சென்னையில. மின்சார ரயில்ல பயணிகளை அந்த பயண களைப்பு தெரியாமல் ஆற்றுப்படுத்துவதற்காக பார்வையற்றவர்கள் எல்லாம் பாட்டு பாடுவார்கள். அவங்க பாடுறதை பார்த்துட்டு அங்கே பயணிக்கிற பயணிகள் கொஞ்சம் காசு போடுவாங்க. அதுல ஒருத்தர் வந்து இறைவனிடம் கையேந்துங்கள் பாட்டை பாடியிருக்கார். ஒரு பார்வை சவாலுடைய ஒரு சகோதரர். அவருக்கு நிறைய பேர் காசு போட்டிருக்காங்க. உடனே அங்க இருந்த ஒருவர் சொல்லியிருக்காரு, இந்த பாடலை பாடிய நாகூர் ஹனீபா இறந்து போயிட்டார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஐயையோ, இறந்து போயிட்டாரா என்று சொல்லி அந்த பார்வை சவாலுடைய அந்த கண் தெரியாத அந்த பாடலை அங்கே பாடிய அந்த சகோதரர் சொல்லியிருக்காரு, நான் ரஜினி பாட்டு பாடுவேன், நான் கமல் பாட்டு பாடுவேன், நான் இளையராஜா போட்ட அந்த பாட்டு பாடுவேன், இந்த பாட்டு பாடுவேன், ஆனால் எந்த பாட்டுக்கும் எனக்கு இவ்வளோ கலெக்ஷன், இவ்வளோ பேர் காசு கொடுக்க மாட்டாங்க. இசை முரசு பாடிய பாடலை நான் பாடினால் அவ்வளவு பேர் எனக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு உதாரணம். அந்த கம்பார்ட்மெண்ட்ல அந்த ட்ரெயினுக்குள்ள முஸ்லிம்ஸ் மட்டுமா பயணிப்பாங்க? அதிகம் பயணிப்பது யார்? அதிகம் பயணிப்பது முஸ்லிம் அல்லாத மக்கள், இந்து மக்கள். இந்து மக்கள், முஸ்லிம் அல்லாத மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு பொது பயணத்தை யார் நடத்துவார்? அதிகம் பெரும்பான்மை மக்கள் தான் நடத்துவாங்க. அப்ப அங்கே இவர் பாட்டை பாடினால் எனக்கு அதிகம் நிதி கிடைக்கிறது என்று சொல்லி ஒரு பார்வை சவாலுடையவர் குறிப்பிடுகிறார் என்றால் அங்கேதான் இருக்கிறார் ஹனீஃபா. அதுதான் முக்கியமான இடம். அவருடைய பாடல் மடத்துல ஒலிக்கும், மதுரை ஆதீன மடத்துல ஒலிக்கும். மதுரை ஆதீனம் உயிரோடு இருந்தவரை அந்த மடத்தில் அவருடைய பாடலை பாடுவார் சன்னிதானத்துல உட்கார்ந்து. அப்படிப்பட்ட ஒரு பெருமகன். அவர் மூலம் திராவிட இயக்க மேடைகளிலும் சமூக நல்லிணக்க மேடைகளிலும் ஆன்மீக மடங்களிலும் அவருடைய பாடல் ஒலித்து கொண்டே இருந்தது. அதுதான் அந்த முஸ்லிம் சமூகம் குறித்து நல்ல கருத்துக்களை, நல்ல எண்ணத்தை விதைத்தவர். அதுபோலத்தான் பேராசிரியர் அவர்களும். அந்த இரண்டு பேருக்கும் நடக்கிற இந்த விழா என்பது வரலாற்று சிறப்பு வாய்ந்த விழா. உலகம் முழுவதும் இது நடத்தப்பட வேண்டும். அந்த வகையில் இலங்கையில் இதை சிறப்பாக நடத்தியதற்காக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.